இன்றைக்கி கருவேப்பிலை பொடி செய்ய போகிறேன். அதுக்கு இவ்வளோ கருவேப்பிலை எடுத்து நான் நிழலில் காய வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். அதுக்கு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா 2 ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, 2 ஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 ஸ்பூன் மல்லி, அரை ஸ்பூன் ஜீரகம், கொஞ்சம் புளி, 1 ஸ்பூன் மிளகு, 4-5 வர மிளகா, இதெல்லாம் போட்டு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி வறுத்துக்கலாம். அடுப்பத்தை வச்சு வடைச்சட்டி வச்சுக்கோங்க. உளுந்து போட்டுக்கலாம். எண்ணெய் ஊற்றிங்க. உளுந்தம்பருப்பு போட்டு வறுத்துக்கலாம். கடலைப்பருப்பு போட்டுக்கலாம். கொஞ்சமாக வச்சு வறுத்துங்க, தீயில தீஞ்சு போயிரு. கொத்தமல்லி சீரகத்தை சேர்த்துக்கலாம். மிளகாய் மிளகு எல்லாம் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கங்க. நான் 4-5 வர மிளகா சேர்த்துக்கிறேன். நாங்கள் நல்லா காரம் சாப்பிடுவோம். புளியும் போய் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா ஓட்டிக்கங்க. மதுவில் வச்சு தீய. இதோட கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்திக்கங்க. அடுப்பு சிம்மில் வச்சுட்டு ஒரு பிளேட் எடுத்து கொட்டிக்கலாம். பிளேட்டில் இன்னும் ஒரு பொட்டு எண்ணெய் ஊற்றி கருவேப்பிலை வறுத்துக்கலாம் கொஞ்சமாக.
முதல்ல காஞ்சிருச்சு வெயிலில், வெயில் பயங்கரமாக அடிக்குங்காட்டி. முடி வளர்க்கலாம் நல்லது. குழந்தைகளுக்கெல்லாம் கருவேப்பிலை சாப்பிடாத குழந்தைகளுக்கெல்லாம் வறுத்து கொடுங்க, நல்லா சத்தானது. எல்லாமுக்கும் போட்டு சாப்பிட்லாம். இட்லி தோசை சாப்பாடு எல்லாமுக்கும் நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்லாம், நெய் ஊற்றி சாப்பிட்லாம். இந்த மாதிரி செஞ்சு வச்சிட்டிங்கன்னா ஒரு மாதத்துக்கு கெடாதது. இன்னும் கொஞ்சம் வறுக்கணும். பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு வறுத்துக்குங்க. இப்படி எடுத்து நசுக்கி பார்த்தீங்கன்னா இப்படி பொடியாகணும். அந்த அளவுக்கு வறுத்துங்க. அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இதோட கொஞ்சம் கல்லுப்பு போட்டுக்கலாம், தேவையான அளவு. எடுத்து கொட்டி அரைச்சிக்கலாம். யாருக்கப்புறம் இதை முதல்ல அரைச்சிட்டு கருவேப்பிலை போட்டு அரைச்சிக்கலாம். பருவருன்னு அரைச்சிக்கோங்க, நைஸாக அரைக்கக்கூடாது, கொஞ்சம் குறை குறைன்னு அரைச்சிக்கோங்க. அரைச்சாச்சு. இந்த அளவுக்கு குறை குறைன்னு அரைச்சிக்கோங்க. ஈரமில்லாத மிக்சியில் சேர்த்து அரைச்சிக்கோங்க. இன்னொரு கண்ணாடி பாட்டில் மாற்றி வச்சுக்கலாம். இந்த மாதிரி எடுத்து மாற்றி வச்சுக்கோங்க. ஒரு மாதம் ஆனாலும் கெடாது. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்க. பிடிச்சிருந்தா LIKE பண்ணுங்கள், SHARE பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப். ஒரு பாட்டில் மாற்றி வச்சுக்கோங்க. ஒரு மாதம் ஆனாலும் கெடாது, மாற்றி வச்சுக்கோங்க.